Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எழுந்திரிச்சி காஃபிலாம் குடிச்சாச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து ஒரு டவுட்டு கேட்டுட்ருக்கீங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஃபிஷ் டேங்க் வந்து மோட்ரு இல்லாமல் நம்ம ஃபிஷ் வளர்க்கலாம், டப் செட்டப்லேயே நம்ம ஃபிஷ் மோட்ரு இல்லாமல் மீன் வளர்க்க முடியும்னு சொல்லி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். அப்பவும் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, ஆனால் மீன் வந்து அடிக்கடி செத்து போகுது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய குட்டி டேங்கு. இந்த டேங்க் வந்து வீட்டுக்கு முன்னாடி வெளியே வச்சுருக்கேன். இந்த டேங்கை பாருங்கள். இந்த டேங்க் வந்து நான் வாட்டர் சேஞ்ச் பண்ணி 2 மந்த் ஆகுது. இந்த டேங்க்கில் வந்து நான் ஃபிஷ் மோட்ரு எதுவுமே நான் வைக்கலை, ஃபில்ட்ரோ எதுவுமே கிடையாது. இப்போ இந்த டேங்கை நல்லா பாருங்களேன், ரொம்ப க்ரீனிஷாக வாட்டரே உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியராக இருக்காது. இந்த ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணணும். பண்ணினா தான் நம்ம ஃபிஷ் எல்லாத்தையுமே காப்பாற்ற முடியும். இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபிஷ் எல்லாமே அடிக்கடி மேலேயே வந்து வந்து நிற்கும். அப்படி நின்னாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஆக்சிஜன் போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத. இப்போ என்னோடய டேங்க் இப்போ அப்படி தான் இருக்குது. ஃபிஷ் எல்லாமே பாருங்கள், நல்லா கலராக, டெய்ல் எல்லாமே நல்லா கலர் வந்து சூப்பராக இருக்குது. இது முன்னாடி டப்ஸில் வச்சுருந்தேன், அப்போ வந்து அந்தளவுக்கு தெரியலை. இப்போ நான் டேங்கில் போட்டிருக்கிறதுனால அந்தளவுக்கு கிளியராக இருக்குது. ஸோ இப்போ நான் கண்டிப்பாக அந்த வாட்டர் சேஞ்ச் நான் பண்ணி தான் ஆகணும். அப்படின்னா தான் இந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே நான் காப்பாற்ற முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் அந்த டேங்கில் போட்டிருக்கிறதுனால குட்டியெல்லாம் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா சாப்பிட்ருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா குட்டி மீன்களுக்கு ஒளிகிறதுக்கு நிறையா இடம் வேணும். அப்படி இருந்தால் தான் குட்டி மீன்லாம் வந்து தப்பிக்க முடியும். ஸோ இந்த டேங்கில் நான் அந்த மாதிரி ஹைடிங் ஸ்பாட் எதுவுமே நான் வைக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த டேங்க்லேருந்து வெளியே எடுக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் செடிகளுக்கு ஊற்றலாம். செடிக்கு வந்து இது நல்ல ஒரு நியூட்ரிஷன் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்களேன், நான் என்னோடய டேங்க்கில் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்கேன். இந்த ஸ்பாஞ்ச் வந்து நம்ம இன்டர்னல் ஃபில்டரில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பாஞ்ச் வந்து உங்கள் சப்போஸ் உங்கள் மோட்ரு வந்து ரிப்பேர் ஆகிருக்கு அப்படின்னா அந்த ஸ்பாஞ்சை நீங்கள் டேங்குக்குள்ளே வைங்க. இது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணும். ஸோ அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கூட நம்ம இந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கலாம். அப்புறம் இந்த ஸ்டோன் வந்து நான் முன்னாடி வச்சுருந்தேன் உள்ள. இது வந்து பியூர் ஒயிட் கலரில் இருந்துச்சு. இது சும்மா வெளியே எங்கேயோ இருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்டோன் தான். இப்போ எவ்வளோ க்ரீனிஷாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன் இவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னா, அந்த டேங்க் வந்து நான் வீட்டுக்கு முன்னாடி வெளியே வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் வந்து சன்லைட் இருக்கும், அதனால் இந்தளவுக்கு க்ரீனிஷாக இருக்குது. இப்போ நம்ம ஃபிஷ் எல்லாத்தையுமே பிடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இவ்வளோ ஃபிஷ் இருக்குது. ஒரு குட்டி ஃபிஷ் வந்து ஒரு 5 6 தெரியுது பாருங்கள். இதே இது வந்து நான் டப்ஸில் வச்சுருந்தேன் அப்படின்னா அந்த குட்டி ஃபிஷ் வந்து இனிமேல் நிறையா வந்து இருந்திருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து இன்னும் பிளான்ட்ஸ் ஏதாவது நான் ஆட் பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் குட்டி போடும்போது நிறையா குட்டி வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் இருக்கிற அந்த பெரிய ஃபிஷ் எல்லாமே குட்டி போடுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ டேங்கை செட்டப் பண்ணிடலாம். இது கீழே இருக்கிறது எல்லாமே ஸ்டோன் தான், குட்டி குட்டி ஸ்டோனு. அப்புறம் வெளியே இருக்கிற வெளியிருந்து எடுத்த ஜல்லிக்கல் தான் நிறையா உள்ள வச்சுருக்கிறேன். அப்புறம் அந்த ஒயிட் கலர் ஸ்டோனு. இப்போ நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிடலாம். நான் இது என்ன வாட்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நல்ல தண்ணி தான். நம்ம வீட்டுக்கு மாநகராட்சியிலேருந்து வரும்ல அந்த தண்ணி தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டோன் எல்லாமே பாருங்களேன், அவ்வளோ க்ரீனிஷாக பார்க்க அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து ஃபிஷ் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணும், பிடிக்கும் ரொம்ப. ஓகே, நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இப்போ நான் குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாமே இப்போ நான் உள்ளே விட ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஸ்டோன் எல்லாமே எவ்வளோ க்ரீனிஷாக வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நம்ம எல்லா ஃபிஷ்ஷுமே ஆட் பண்ணியாச்சு. ஃபிஷ் எல்லாத்தையும் இப்போ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டேங்க் செட்டப் வந்து நைட் டைமில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.